அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பென்ஷன் வாங்குவோர் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய காலத்தில் வங்கி கணக்கிலேயே வழங்கப்படும் ஓய்வூதிய திட்டத்தை உயர்த்த மத்திய அரசு ஆலோசனை செய்து வருகிறதாம். இந்த திட்டத்தின் பெயர் அடல் பென்ஷன் யோஜனா திட்டமாகும். இது வருமான வரி செலுத்தாத 18 முதல் 40 வயதுக்குட்பட்ட சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு முதியோர் வருமான பாதுகாப்பு திட்டமாகும். அமைப்பு சாரா துறையில் உள்ள தொழிலாளர்களின் நீண்ட ஆயுள் கால அபாயங்களை நிவர்த்தி செய்வதில் இத்திட்டம் உதவுகிறது மற்றும் தொழிலாளர்கள் தங்கள் ஓய்வூதியத்திற்காக தானாக முன்வந்து சேமிக்க ஊக்குவிக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் சந்தாதாரர் 60 வயதை அடையும் போது பின்வரும் 3 நன்மைகளை பெறுவார். இந்த திட்டத்தின் கீழ் ஓய்வூதியமாக மாதம் ரூபாய் 1000 அல்லது ரூபாய் 2000 அல்லது 3000 அல்லது 4000 அல்லது ரூபாய் 5000 60 வயதுக்கு பிறகு இறக்கும் வரை வழங்கப்படும். 2024ஆம் ஆண்டு முழு பட்ஜெட்டில் இதை 10,000ஆக உயர்த்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாம். அதாவது மத்திய அரசு பட்ஜெட்டில் இந்த தொகையை 5000-இல் இருந்து 10,000ஆக உயர்த்த முடிவு செய்யப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த திட்டத்தில் சந்தாதாரரின் மறைவுக்கு பிறகு சந்தாதாரரின் வாழ்க்கை துணை சந்தாதாரரின் அதே ஓய்வூதிய தொகையை இறக்கும் வரை பெறுவதற்கு உரிமை உடையவர். அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் பங்களிப்பு பிரிவு 80 CCDE 1இன் கீழ் தேசிய ஓய்வூதிய அமைப்பு போன்ற வரி சலுகைகளுக்கு தகுதியுடையவை ஆகும்.